Bigg Boss Tamil season nine day ninety த்ரீல பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வியானா வந்திருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் பிரவீன் காந்தி அந்த வாட்டர் மெலன் ஸ்டார் வந்திருந்தாங்க. அதுக்கடுத்து தான் பிரவீன் ராஜ் என்ட்ரி ஆகிறாரு. இவர் என்ட்ரி ஆனதும் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. வந்த பிரவீன் ராஜ் என்ன பண்ணுறாருன்னா, அவங்க எல்லாரையுமே உட்கார வச்சு, அதாவது வந்து நீங்கள் இந்த கேம் விளையாடி ஆகணும், வின் பண்ணி ஆகணுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்ததுலேருந்து உங்கள் உங்களுடைய இது எல்லாமே போச்சு, நேச்சுரல் இது போயிடுச்சு, எல்லாம் நடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, ஹியூமனிட்டி இல்லாமல் போச்சு, அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி விக்ரம் கிட்ட, சபரி கிட்ட, சாண்ட்ரா, அரோரா எல்லாரும் இருக்கும்போது சொல்லும்போது அங்கேருந்து Vinoth வந்து பிரவீன் காந்தியோட உட்காந்துருக்கவர் என்ன சொல்கிறாரு, டே மச்சான் நீ வாடா, நீ வா, நீ முப்பத்தி மூணு நாளில் வந்து என்ன பண்ணன்றதே எனக்கு தெரியும், நீயே வந்து ஃபேக்காக ஒருத்தரை பற்றி இப்போ பின்னாடி பின்னாடி தான் நீ பேசிக்கிட்டு இருந்த, நீ இந்த மாதிரி தான் இருந்த போட்டு விட்டுட்டு, நீ எல்லாம் இதெல்லாம் சொல்லாத, முப்பத்தி மூணு நாளில் போயிட்ட அப்படின்னு சொல்லும் போது பிரவீன் ராஜ் என்ன சொல்கிறாருன்னா, நீ என்ன பண்ணிட்டு இருந்த இங்கே தொண்ணூறு நாளாக மச்சான், நான் முப்பத்தி மூணு நாளில் சமாரிச்சதை கூட நீ இந்த தொண்ணூறு நாளில் சமாரிச்சியா அப்படின்றது எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. ஆனால் உண்மையிலே உள்ளேருந்து தான் அவர் ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. ஆனால் Vinoth தை வந்து எதை மீன் பண்ணி அவர் சொல்கிறாரு அப்படின்றது தெரியல. அது தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.